Hello friends, அனைவருக்கும் vanakkam. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, கோதுமை மாவு வச்சு பாதுஷா செய்யலான் இருக்கேன். நீங்கள் நார்மலாக எல்லாரும் மைதா மாவு வச்சு தான் செய்வாங்க, கடையிலேயே அதான் கிடைக்கும். ஆனால் நான் வந்து சரி ஒரு வித்தியாசமாக கோதுமை மாவு வச்சு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மைதா மாவுக்கும் கோதுமை மாவுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ தான் முதல்ல என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சமையல் சோடா, பேக் சோடா போட்டுக்கலாம். அதுவும் பாருங்கள் கொஞ்சமாக பிஞ்சளவு போட்டுக்கோங்க. மாவு கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப்பில் தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிரை விட்டுட்டு நல்லா மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இப்போது ஏதோ ஒரு பிளேட்டோ துணியோ போட்டு மூடி ரெஸ்ட்டில் வச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் நிறைய மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப்பில் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஜீரா காசிக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ஜீரா நல்லா காய்ச்சட்டும். இப்போ அதில் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டு நல்லா அந்த ஜீரா காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம குலோப்ஜாம் காய்ச்சோம்ல, அந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது நாம் மாவு பிசைஞ்சு பாதுஷா செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு நம்ம மாவை எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மாவை எடுத்துட்டு உருண்டையாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு நம்ம உள்ளங்கையில் சின்னதாக ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா பாருங்கள், அந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியதுதாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு பொரிக்கணுங்க. அப்போ தான் உள்ளே வேகும், சரிங்களா? எண்ணெய் நல்லா காஞ்சவொடனே ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சிம்மில் போட்டு வைக்கணுங்க.
அப்போ தான் உள்ளே வேகும், சரிங்களா? வெளியே வந்து சீக்கிரம் வெந்த மாதிரி ஆகிடும். அதனால் சிம்மில் ஓரளவுக்கு சிம்மில் வச்சு பொன்னிறமாக ஆனோடனே போட்டு திருப்பி எடுத்துக்கலாம். நம்ம எப்பவும் போல் வடை சுடுற மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா சூப்பராக பாதுஷா வந்திருக்கு. நான் கூட கோதுமை வச்சேன்னு நினச்சேன், ஆனால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஜீராவில் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். நான் கோதுமை மாவில் பண்ணாலும் சூப்பராக தாங்க வந்திருக்கு, நல்லாவும் இருக்குது. பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பாதுஷா.
இப்போ பார்த்துருப்பீங்க பாதுஷா எப்படி செஞ்சேன்ட்டு. நல்லா தான் இருக்குது, ரொம்ப சூப்பரான்னு சொல்ல முடியாது, ஆனால் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மைதா மாவு டேஸ்ட் வேற, கோதுமை மாவு டேஸ்ட் வேற இல்லைங்களா? கோதுமை மாவு வந்து அந்த இழுப்புத்தன்மை அந்த இது வராது. மைதா மாவு நல்லா எவ்வளோ நாளும் இழுத்து கொடுத்துற அளவுக்கு வரும். ஆனால் நல்லா தான் இருக்குங்க, சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது தானே கோதுமாவே. அதனால கோதுமாவிலே செய்யலாம், நல்லாவே வருது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.